இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை கோரியதனுடைய நேற்றைய தினம் செம்மணியிலே மனித புதைகுழி தோண்டப்படுகிற வேளையிலே அதற்கு அண்மித்த பகுதிகளிலேயும் கூட மனித உடம்புகள் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன.
මෙල්ඩෝල් විශ්වාසනීය සහනය.
செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக கிருஷாந்தி குமாரசாமியுடைய வழக்கு முடிவு அடைகிற போது பிரதான குற்றஞ்சாட்டப்பட்டவர் வெளிப்படையாக நீதிமன்றத்திலே அறிவித்ததன் காரணமாகத்தான் அங்கே அகழ்வு பணிகள் அந்த வேளையிலே ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அதற்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே கிடப்பில் கிடந்தது. அதற்கு பிறகு பல இடங்களிலே மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நான் அறிந்த வரையிலே வடக்கு மாகாணத்தில் பதிமூன்று இடங்களிலாவது, குறைந்தது பதிமூன்று இடங்களிலேயாவது மனித புதைகுழிகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். மன்னாரிலே தோண்டப்பட்டது, அதுவும் கொண்டு செல்லப்படவில்லை. கொக்கு தொடுவாயிலே நானும் அந்த இடத்துக்கு சென்றிருந்தேன். பலவிதமான முன்னெடுப்புகளோடு அந்த புதைகுழி தோண்டல் வேலைகள் நடைபெற்றது. அதுவும் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் நிறுத்தப்படாமல் முழுமையாக அறியப்பட வேண்டும். அதிலேயும் விசேடமாக இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதக்கூடிய வகையிலே அந்த எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. ஆகையினாலே இதற்கு பின்னணியிலே என்ன நடந்தது, யார் பொறுப்பாளிகள், எந்த காலகட்டத்திலே இது நடந்தது என்ற விடயங்கள் எல்லாம் வெளிப்படையாக தெரிய வேண்டும். ஆகவே அரசாங்கத்திலே நாங்கள் கூறுவது, பணம் இல்லை என்றோ வேறு வசதிகள் இல்லை என்றோ சாட்டுப்போக்குகளை சொல்லாமல் இப்பொழுது அறியப்படுகிற செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்திலே முழுமையான பங்களிப்பை அரசாங்கம் கொடுக்க வேண்டும். அதற்கு தேவையான சகல நிதியுதவிகளும் வேறு வளங்களும் கொடுக்க வேண்டும். வெளிப்படைத்தன்மையோடு இந்த விடயம் கையாளப்பட வேண்டும். உண்மை கண்டறியப்பட வேண்டும். தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பது உண்மை கண்டறியப்பட வேண்டும். ஆகையினாலே செம்மணி மட்டுமல்ல, மற்ற இடங்களிலேயும் அது செய்யப்பட வேண்டும். ஆனால் செம்மணியிலே இப்பொழுது இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே மிக விரைவாக அரசாங்கம் முன்னின்று இந்த உண்மை கண்டறியப்படுகிற செயற்பாட்டை செய்து மக்களுக்கு தாங்கள் சொல்வதை செய்கிறவர்கள் என்ற நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.